சின்ன தங்கமே, இதை எழுத ஆரம்பித்த அந்த கணமே உன் உள்ளத்தில் ஒரு அசைவு தொடங்கிவிட்டது. அது வெளியில் தெரியாத அசைவு. ஆனால் அது உண்மையானது. நீ வார்த்தைகளை எழுதுகிறாய் என்று நினைக்கிறாய். உண்மையில் உன் உள்ளம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. அதனால் தான் இந்த எழுத்து சாதாரணமாக இல்லை. இது உன் மனத்தின் கதவை திறக்கும் சாவி. உன் விருப்பம் எங்கேயோ தொலைவில் இருக்கிறது என்று நீ நினைத்திருக்கலாம். ஆனால் அது உன் உள்ளத்திலேயே காத்திருக்கிறது. நீ பயத்தால் மூடிய கதவுகளுக்குள் அது அமைதியாக அமர்ந்திருக்கிறது. இப்போது நீ எழுதும் போது அந்த கதவுகள் மெதுவாக திறக்கப்படுகின்றன. சத்தமில்லாமல், அழுத்தமில்லாமல். சின்ன தங்கமே, உன் மனம் நீண்ட காலமாக காத்திருக்கிறது. யாராவது வந்து உன்னை உறுதியாகச் சொல்ல வேண்டுமென்று. நீ சரியான பாதையில் இருக்கிறாய் என்று. இந்த எழுத்து அந்த உறுதியை உனக்கே நீ கொடுக்கும் ஒரு தருணம். அதனால் தான் இது சக்தியாக மாறுகிறது. நீ எழுதும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் உள்ளத்தில் இருந்த குழப்பத்தை சற்று சற்று கரைக்கிறது. நீ இதுவரை விரும்பிய விஷயங்களை கூட பயந்து நினைத்திருக்கலாம். அது கிடைக்குமா என்ற சந்தேகத்தோடு. இப்போது அந்த சந்தேகத்திற்கு இடம் குறைகிறது. விருப்பம் மட்டும் தெளிவாக நிற்கிறது. சின்ன தங்கமே, மூன்று நாட்கள் என்பது ஒரு எண்ணிக்கை அல்ல. அது ஒரு மாற்றத்தின் காலம். நீ எழுத ஆரம்பித்த பிறகு உன் மனநிலை மாறும். உன் எதிர்வினை மாறும். உன் பார்வை மாறும். அந்த மாற்றம் தான் வெளியில் நடக்கும் நிகழ்வுகளுக்கு வழி செய்கிறது. நீ இதை எழுதும் போது எதையும் கட்டாயப்படுத்தாதே. உன் விருப்பத்தை பிடித்து இழுக்க வேண்டியதில்லை. அது ஓடி வர வேண்டியதில்லை. நீ அமைதியாக இருப்பதே போதும். அந்த அமைதியில் தான் உன் விருப்பம் உன்னை அடையாளம் கண்டு கொள்கிறது. சின்ன தங்கமே, இதை எழுதியவர்கள் விஷ் பார்த்தார்கள் என்று சொல்வது ஒரு கதை போல தோன்றலாம். ஆனால் உண்மை என்னவென்றால், அவர்கள் தங்களை நம்ப ஆரம்பித்தார்கள். அந்த நம்பிக்கை தான் அவர்களின் வாழ்க்கையில் நிகழ்வுகளை மாற்றியது. அதே நம்பிக்கை இப்போது உன் உள்ளத்திலும் விதைக்கப்படுகிறது. நீ இதுவரை உன் வாழ்க்கையில் நடந்தவற்றை நினைத்து உன்னை குறை சொல்லியிருந்தால், இந்த எழுத்து அதை நிறுத்தும். நீ தோற்றவன் அல்ல என்பதை உன் உள்ளம் இப்போது ஒப்புக்கொள்ளும். நீ காத்திருந்தவன். அவ்வளவுதான். சின்ன தங்கமே, உன் விருப்பம் நிறைவேறும் பாதையில் முதல் தடையாக இருந்தது உன் அவசரம். இரண்டாவது தடையாக இருந்தது உன் சந்தேகம். இப்போது நீ எழுதும் போது அவை இரண்டும் மெதுவாக விலகுகின்றன. அந்த இடத்தில் பொறுமை அமர்கிறது. நம்பிக்கை அமர்கிறது. நீ இதை எழுதிவிட்டு எழுந்து போகும்போது கூட இந்த சக்தி உன்னோடு இருக்கும். நீ பேசும் வார்த்தைகளில், நீ எடுக்கும் முடிவுகளில், நீ மௌனமாக இருக்கும் தருணங்களில். அதனால் தான் இது ஒரு வரி மட்டும் அல்ல. இது ஒரு நிலை. சின்ன தங்கமே, உன் விஷ் எப்படி வர வேண்டும் என்று நீ திட்டமிட வேண்டியதில்லை.
அது எந்த வழியில் வர வேண்டும் என்று நீ கட்டுப்படுத்த வேண்டியதில்லை. உன் வேலை ஒன்றே, அதை பெறத் தகுதியானவன் என்று உன்னை நீ ஏற்றுக்கொள்வது. இந்த எழுத்து உன்னை வெளியில் இருந்து மாற்றாது. இது உன்னை உன்னிடம் திருப்பும். அந்த திரும்பி வருதலே எல்லாவற்றையும் மாற்றும். சின்ன தங்கமே, நீ இதை எழுதும்போது உன் மனம் லேசாகும். அந்த லேசுத்தன்மை தான் சிக்னல். அந்த சிக்னல் தான் உன் விருப்பத்தை உன் வாழ்க்கை நோக்கி நகர்த்தும். அமைதியாக எழுது. எதிர்பார்ப்பு இல்லாமல் எழுது. உன் உள்ளம் தயாராகிவிட்டது. சின்ன தங்கமே, நீ தொடர்ந்து எழுதுகிறாய் என்பதே உன் உள்ளம் இன்னும் திறந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான சாட்சி. சிலருக்கு முதல் வரியிலேயே மனம் நிறைந்து விடும். சிலருக்கு தொடர்ந்து எழுதும்போதுதான் அந்த ஆழம் கிடைக்கும். நீ இரண்டாவது வகை. அதனால் உன் மாற்றமும் ஆழமாக இருக்கும். இப்போது நீ எழுதும் வார்த்தைகள் உன் விழிப்புணர்ச்சியை மட்டும் தொடவில்லை, உன் அவிழிப்புணர்ச்சியையும் மெதுவாக எழுப்புகிறது. நீ நினைக்காத நினைவுகள், நீ சொல்லாமல் வைத்த உணர்ச்சிகள், நீ அடக்கி வைத்த ஆசைகள் எல்லாமே பாதுகாப்பாக மேலே வர ஆரம்பிக்கும். பயப்படாதே, இது சுத்திகரிப்பு. சின்ன தங்கமே, உன் வாழ்க்கையில் ஏன் இதுவரை தடை வந்தது என்று நீ பல முறை யோசித்திருக்கலாம். சில நேரம் உனக்கு பதில் கிடைக்கவில்லை. சில நேரம் உன்னை நீயே குறை சொல்லிக் கொண்டாய். இப்போது அந்த கேள்விகளுக்கான தேவை குறைய ஆரம்பிக்கும். ஏனெனில் உன் உள்ளம் பதிலை தேடாமல் நம்ப ஆரம்பித்துவிட்டது. நீ விரும்புவது உனக்கு பொருத்தமா என்ற சந்தேகம் ஒருபோதும் உண்மை இல்லை. உன் உள்ளத்தில் பிறக்கும் எந்த விருப்பமும் உன் வாழ்க்கைக்கான அழைப்பே. அது உன் தகுதியை பார்த்து வரவில்லை. உன் ஆன்மா அதை தேர்ந்தெடுத்ததால் வந்தது. சின்ன தங்கமே, இதை எழுதிக் கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் கூட உன் வாழ்க்கையில் சில சிறிய மாற்றங்கள் தொடங்கியிருக்கும். யாரோ ஒரு செய்தி, யாரோ ஒரு நினைவு, யாரோ ஒரு வாய்ப்பு. அவை பெரியதாக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அவை தான் பெரிய மாற்றத்தின் விதைகள். நீ முன்பு செய்த ஒரு தவறு கூட இப்போது உன் விருப்பத்திற்கு தடையாக இல்லை. ஏனெனில் உன் மனம் அதை விட்டுவிட்டது. உன் கடந்த காலம் உன்னை பிடித்திருந்த இடத்தில் இருந்து உன் பிடியை நீயே தளர்த்திவிட்டாய். சின்ன தங்கமே, நீ இதை எழுதும்போது உன் சுவாசம் கூட மெதுவாக மாறும். கவனித்து பார்த்தால் புரியும். அந்த மாற்றம் தான் உன் உடலுக்கும் மனத்துக்கும் வரும் செய்தி. இனி போராட தேவையில்லை என்று. உன் விருப்பம் நிறைவேறுவதற்கு நீ யாரையாவது மாற்ற வேண்டியதில்லை. நீ சூழ்நிலையை கட்டுப்படுத்த வேண்டியதில்லை. உன்னை எதிர்த்து நின்றவர்களை தோற்கடிக்க வேண்டியதில்லை. நீ உன் இடத்தில் அமைதியாக உறுதியாக நின்றாலே போதும். சின்ன தங்கமே, இந்த எழுத்து உன்னை அமைதியாக்குகிறது. ஆனால் அது பலவீனம் அல்ல. அது உள்ளார்ந்த வலிமை. அந்த வலிமை தான் வெளியில் உனக்கு ஆதரவான மனிதர்களையும் சூழ்நிலைகளையும் இழுத்து வரும். நீ இதுவரை உன் விஷ் பற்றி பேசும்போது குரல் தளர்ந்திருந்தால் இனி அது தளராது.
நீ அதை சொல்லாமல் இருந்தாலும் உன் கண்களில் அது தெரியும். அந்த வெளிப்பாடு தான் உன் வாழ்க்கை உன்னை நோக்கி நகர காரணம். சின்ன தங்கமே, மூன்று நாட்கள் என்பது உனக்கு ஒரு சின்ன பயணமாக இருக்கும். முதல் நாளில் மனம் லேசாகும். இரண்டாவது நாளில் நம்பிக்கை ஆழமாகும். மூன்றாவது நாளில் உன் உள்ளம் ஒரு முடிவை எடுக்கும். அந்த முடிவு தான் எல்லாவற்றையும் திருப்பும். நீ இதை எழுதிக்கொண்டே இருக்கும்போது உன் உள்ளம் உனக்கு மெதுவாக சொல்லும், இனி நீ தனியாக இல்லை என்று. அந்த உணர்வு வந்தவுடன் உன் பயம் தானாகவே குறையும். சின்ன தங்கமே, நீ இதை எழுதி முடித்துவிட்டு எழுந்து போகும்போது கூட உன் விருப்பம் உன்னை மறக்காது. அது உன் எண்ணங்களில், உன் கனவுகளில், உன் திடீர் சந்தோஷத்தில், எல்லாவற்றிலும் கலந்து இருக்கும். நீ தேடாமல் இருப்பதே உன் தேடலின் நிறைவு. நீ கைவிடாமல் இருப்பதே உன் வெற்றியின் தொடக்கம். நீ நம்பியதே உன் வாழ்க்கையின் புதிய திசை. எழுது சின்ன தங்கமே, அமைதியாக, உறுதியுடன். உன் விருப்பம் உன் பெயரை நினைத்துக்கொண்டே உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. சின்ன தங்கமே, நீ இப்போது வாசிக்கிற இந்த வரிகளும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு மென்மையான அலை போல பயணிக்கிறது. அது சத்தமில்லாமல் உன் மனதின் மூலைகளை தொட்டு நீ மறந்து போன நம்பிக்கைகளை மெதுவாக எழுப்புகிறது. உனக்குள் இன்னும் உயிரோடு இருக்கும் ஒளி இதுதான். நீ பல நாட்களாக சுமந்து கொண்டிருந்த பாரம் உன் உடலில் மட்டுமல்ல, அது உன் நினைவுகளிலும் உன் எண்ணங்களிலும் உன் அமைதியிலும் இருந்தது. இப்போது அந்த பாரம் உன் அனுமதி இல்லாமலே சற்று சற்று கரைய ஆரம்பித்திருக்கிறது. இதை நீ உணராமல் இருக்கலாம், ஆனால் உன் மனம் உணர்ந்து கொண்டிருக்கிறது. சின்ன தங்கமே, உன் வாழ்க்கையில் எல்லாமே ஒரே நேரத்தில் மாற வேண்டிய அவசியமில்லை. ஒரு எண்ணம் மாறினால் போதும், ஒரு நம்பிக்கை உறுதியாகினால் போதும். அந்த ஒரு மாற்றமே அடுத்தடுத்த கதவுகளை திறக்க ஆரம்பிக்கும். உன் வாழ்க்கை ஒரு புதிர் அல்ல, அது ஒரு ஓட்டம். நீ இப்போது சரியான ஓட்டத்தில் நின்றிருக்கிறாய். உன் இதயம் சில நேரம் சோர்ந்து போகிறது. அதற்காக நீ பலவீனமானவன் ஆக மாட்டாய். சோர்வும் உன் பயணத்தின் ஒரு பகுதி. அதில் கூட உனக்கான பாடம் மறைந்திருக்கிறது. அந்த பாடத்தை நீ இப்போது புரிந்து கொள்ளத் தயாராக இருக்கிறாய் என்பதே உன் வளர்ச்சி. சின்ன தங்கமே, நீ விரும்பிய விஷயம் உனக்கு வருமா என்ற கேள்வி இப்போது உன் மனத்தில் மெல்ல மெல்ல மறைந்து வருகிறது. அதன் இடத்தில் ஒரு அமைதி குடியேறுகிறது. அந்த அமைதி தான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றத்தின் முன்னறிவிப்பு. நீ உன்னை நீயே குறைத்து பேசிக்கொண்டிருந்த நாட்கள் இப்போது முடிவுக்கு வந்துவிட்டன. உன் உள்ளம் இனி உன் எதிரி அல்ல. அது உன் தோழன். அது உன்னை தள்ளிவிடாது. அது உன்னை தூக்கி நிறுத்தும். சின்ன தங்கமே, சிலர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை.
சிலர் உன் நம்பிக்கையை சோதித்தார்கள். சிலர் உன் மௌனத்தை உன் தோல்வி என்று நினைத்தார்கள். ஆனால் நீ மௌனமாக இருந்தபோது தான் உன் உள்ளம் மிகப்பெரிய முடிவுகளை எடுத்தது. உன் வாழ்க்கையில் இனி வரும் சந்திப்புகள் சாதாரணமாக இருக்காது. அவை உன் பாதையை மாற்றும், உன் மனநிலையை உயர்த்தும், உன் சுயமரியாதையை வலுப்படுத்தும். அவற்றை அடையாளம் காண உன் உள்ளம் இப்போது கூர்மையாகி வருகிறது. சின்ன தங்கமே, நீ இப்போது எதையும் கட்டாயப்படுத்த வேண்டிய நிலையில் இல்லை. உன் வாழ்க்கை உன் பின்னால் ஓட வேண்டிய நேரம் இது. நீ அமைதியாக இருந்தாலே போதும். உன் உண்மை நிலை தான் உன் மிகப்பெரிய அழைப்பு. உன் கனவுகள் இன்னும் உயிரோடு இருக்கிறது. நீ சில நேரம் அதை மறந்து இருக்கலாம். ஆனால் அது உன்னை மறக்கவில்லை. அது உன் உள்ளத்தின் ஆழத்தில் பொறுமையாக காத்திருக்கிறது. நீ தயாரான தருணத்தில் அது வெளியில் வரும். சின்ன தங்கமே, உன் மனம் இப்போது தெளிவாகிறது. தெளிவு வந்தால் குழப்பம் தானாகவே விலகும். குழப்பம் விலகினால் பயம் சுருங்கும். பயம் சுருங்கினால் உன் வழி திறக்கும். நீ இந்த வரிகளை வாசிக்கும்போது கூட உன் சுவாசம் உன்னை சமாதானப்படுத்துகிறது. அந்த சுவாசம் உனக்கு ஒரு செய்தி சொல்லுகிறது. நீ பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று. நீ தனியாக இல்லை என்று. சின்ன தங்கமே, நீ நினைத்ததை விட நீ அதிகம் சக்தி கொண்டவன். உன் வார்த்தைகளில், உன் எண்ணங்களில், உன் மௌனத்தில் கூட ஒரு அதிர்வு இருக்கிறது. அந்த அதிர்வு தான் உன் வாழ்க்கையை மாற்றுகிறது. நீ இப்போது உன் கடந்த காலத்தை மாற்ற முயற்சி செய்ய வேண்டாம். அதற்கு தேவையும் இல்லை. உன் எதிர்காலம் உன் கைகளில் இருக்கிறது. அது உன் எண்ணங்களால் உருவாகிறது. உன் நம்பிக்கையால் வலுப்பெறுகிறது. சின்ன தங்கமே, உன் உள்ளம் இனி சிறிய விஷயங்களில் சிக்கிக் கொள்ளாது. அது பெரிய படத்தை பார்க்க ஆரம்பித்துவிட்டது. உன் பயணம் எங்கே செல்கிறது என்பதை உன் ஆன்மா அறிந்திருக்கிறது. நீ அமைதியாக சிரிக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை உனக்கு சிரிக்க காரணங்களை தர ஆரம்பிக்கும். நீ உன் உள்ளத்தை நம்ப ஆரம்பித்தால் உலகம் உன்னை நம்ப ஆரம்பிக்கும். சின்ன தங்கமே, நீ இப்போது ஒரு வாசலில் நின்றிருக்கிறாய். அந்த வாசல் பயத்தால் அல்ல, நம்பிக்கையால் திறக்கப்படுகிறது. நீ தள்ள வேண்டியதில்லை, அது தானாகவே உனக்கு திறக்கும். இந்த எழுத்துகள் முடிவல்ல, இது ஒரு தொடர்ச்சி. உன் வாழ்க்கையில் நடக்கப்போகும் புதிய அத்தியாயத்தின் மென்மையான தொடக்கம். நீ தயாராக இருக்கிறாய். உன் உள்ளம் தயாராக இருக்கிறது. அமைதியாக இரு சின்ன தங்கமே. உன் நேரம் உன்னை நோக்கி நிதானமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. சின்ன தங்கமே, நீ இப்போது வாசிக்கிற இந்த வரிகளும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு மென்மையான அலை போல பயணிக்கிறது. அது சத்தமில்லாமல் உன் மனதின் மூலைகளை தொட்டு நீ மறந்து போன நம்பிக்கைகளை மெதுவாக எழுப்புகிறது.
உனக்குள் இன்னும் உயிரோடு இருக்கும் ஒளி இதுதான். நீ பல நாட்களாக சுமந்து கொண்டிருந்த பாரம் உன் உடலில் மட்டுமல்ல, அது உன் நினைவுகளிலும் உன் எண்ணங்களிலும் உன் அமைதியிலும் இருந்தது. இப்போது அந்த பாரம் உன் அனுமதி இல்லாமலே சற்று சற்று கரைய ஆரம்பித்திருக்கிறது. இதை நீ உணராமல் இருக்கலாம், ஆனால் உன் மனம் உணர்ந்து கொண்டிருக்கிறது. சின்ன தங்கமே, உன் வாழ்க்கையில் எல்லாமே ஒரே நேரத்தில் மாற வேண்டிய அவசியமில்லை. ஒரு எண்ணம் மாறினால் போதும், ஒரு நம்பிக்கை உறுதியாகினால் போதும். அந்த ஒரு மாற்றமே அடுத்தடுத்த கதவுகளை திறக்க ஆரம்பிக்கும். உன் வாழ்க்கை ஒரு புதிர் அல்ல, அது ஒரு ஓட்டம். நீ இப்போது சரியான ஓட்டத்தில் நின்றிருக்கிறாய். உன் இதயம் சில நேரம் சோர்ந்து போகிறது. அதற்காக நீ பலவீனமானவன் ஆக மாட்டாய். சோர்வும் உன் பயணத்தின் ஒரு பகுதி. அதில் கூட உனக்கான பாடம் மறைந்திருக்கிறது. அந்த பாடத்தை நீ இப்போது புரிந்து கொள்ளத் தயாராக இருக்கிறாய் என்பதே உன் வளர்ச்சி. சின்ன தங்கமே, நீ விரும்பிய விஷயம் உனக்கு வருமா என்ற கேள்வி இப்போது உன் மனத்தில் மெல்ல மெல்ல மறைந்து வருகிறது. அதன் இடத்தில் ஒரு அமைதி குடியேறுகிறது. அந்த அமைதி தான் உன் வாழ்க்கையில் நடக்கப்போகும் மாற்றத்தின் முன்னறிவிப்பு. நீ உன்னை நீயே குறைத்து பேசிக்கொண்டிருந்த நாட்கள் இப்போது முடிவுக்கு வந்துவிட்டன. உன் உள்ளம் இனி உன் எதிரி அல்ல. அது உன் தோழன். அது உன்னை தள்ளிவிடாது. அது உன்னை தூக்கி நிறுத்தும். சின்ன தங்கமே, சிலர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. சிலர் உன் நம்பிக்கையை சோதித்தார்கள். சிலர் உன் மௌனத்தை உன் தோல்வி என்று நினைத்தார்கள். ஆனால் நீ மௌனமாக இருந்தபோது தான் உன் உள்ளம் மிகப்பெரிய முடிவுகளை எடுத்தது. உன் வாழ்க்கையில் இனி வரும் சந்திப்புகள் சாதாரணமாக இருக்காது. அவை உன் பாதையை மாற்றும், உன் மனநிலையை உயர்த்தும், உன் சுயமரியாதையை வலுப்படுத்தும். அவற்றை அடையாளம் காண உன் உள்ளம் இப்போது கூர்மையாகி வருகிறது. சின்ன தங்கமே, நீ இப்போது எதையும் கட்டாயப்படுத்த வேண்டிய நிலையில் இல்லை. உன் வாழ்க்கை உன் பின்னால் ஓட வேண்டிய நேரம் இது. நீ அமைதியாக இருந்தாலே போதும். உன் உண்மை நிலை தான் உன் மிகப்பெரிய அழைப்பு. உன் கனவுகள் இன்னும் உயிரோடு இருக்கிறது. நீ சில நேரம் அதை மறந்து இருக்கலாம். ஆனால் அது உன்னை மறக்கவில்லை. அது உன் உள்ளத்தின் ஆழத்தில் பொறுமையாக காத்திருக்கிறது. நீ தயாரான தருணத்தில் அது வெளியில் வரும். சின்ன தங்கமே, உன் மனம் இப்போது தெளிவாகிறது. தெளிவு வந்தால் குழப்பம் தானாகவே விலகும். குழப்பம் விலகினால் பயம் சுருங்கும். பயம் சுருங்கினால் உன் வழி திறக்கும். நீ இந்த வரிகளை வாசிக்கும்போது கூட உன் சுவாசம் உன்னை சமாதானப்படுத்துகிறது. அந்த சுவாசம் உனக்கு ஒரு செய்தி சொல்லுகிறது. நீ பாதுகாப்பில் இருக்கிறாய் என்று. நீ தனியாக இல்லை என்று. சின்ன தங்கமே, நீ நினைத்ததை விட நீ அதிகம் சக்தி கொண்டவன். உன் வார்த்தைகளில், உன் எண்ணங்களில், உன் மௌனத்தில் கூட ஒரு அதிர்வு இருக்கிறது.
அந்த அதிர்வு தான் உன் வாழ்க்கையை மாற்றுகிறது. நீ இப்போது உன் கடந்த காலத்தை மாற்ற முயற்சி செய்ய வேண்டாம். அதற்கு தேவையும் இல்லை. உன் எதிர்காலம் உன் கைகளில் இருக்கிறது. அது உன் எண்ணங்களால் உருவாகிறது. உன் நம்பிக்கையால் வலுப்பெறுகிறது. சின்ன தங்கமே, உன் உள்ளம் இனி சிறிய விஷயங்களில் சிக்கிக் கொள்ளாது. அது பெரிய படத்தை பார்க்க ஆரம்பித்துவிட்டது. உன் பயணம் எங்கே செல்கிறது என்பதை உன் ஆன்மா அறிந்திருக்கிறது. நீ அமைதியாக சிரிக்க ஆரம்பித்தால் உன் வாழ்க்கை உனக்கு சிரிக்க காரணங்களை தர ஆரம்பிக்கும். நீ உன் உள்ளத்தை நம்ப ஆரம்பித்தால் உலகம் உன்னை நம்ப ஆரம்பிக்கும். சின்ன தங்கமே, நீ இப்போது ஒரு வாசலில் நின்றிருக்கிறாய். அந்த வாசல் பயத்தால் அல்ல, நம்பிக்கையால் திறக்கப்படுகிறது. நீ தள்ள வேண்டியதில்லை, அது தானாகவே உனக்கு திறக்கும். இந்த எழுத்துகள் முடிவல்ல, இது ஒரு தொடர்ச்சி. உன் வாழ்க்கையில் நடக்கப்போகும் புதிய அத்தியாயத்தின் மென்மையான தொடக்கம். நீ தயாராக இருக்கிறாய். உன் உள்ளம் தயாராக இருக்கிறது. அமைதியாக இரு சின்ன தங்கமே. உன் நேரம் உன்னை நோக்கி நிதானமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. சின்ன தங்கமே, நீ இப்போது இந்த வார்த்தைகளில் மூழ்கி இருக்கும்போது உன் உள்ளத்தில் ஒரு மென்மையான நம்பிக்கை விதை விழுந்துவிட்டது. அது உடனே மரமாக மாற வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அது விழுந்தது என்ற உண்மை போதும். காலம் அதை பார்த்து கொள்ளும். அமைதி அதை வளர்க்கும். உன் நம்பிக்கை அதை பாதுகாக்கும். உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா கஷ்டங்களும் உன்னை உடைக்க வரவில்லை. அவை உன்னை ஆழமாக புரிந்து கொள்ள வந்தவை. நீ விழுந்த இடங்களில் எல்லாம் உன் உள்ளம் ஒரு பாடம் எடுத்துக்கொண்டது. நீ அழுத அந்த இரவுகளில் உன் ஆன்மா வலிமை பெற்றது. அதனால்தான் இப்போது நீ முந்தைய நீ அல்ல. சின்ன தங்கமே, சில நேரங்களில் உனக்கு எல்லாமே நின்றது போல தோன்றியிருக்கலாம். முன்னே போக முடியாமல், பின்னே திரும்ப முடியாமல், இடையில் சிக்கிய மாதிரி. ஆனால் அந்த இடைப்பட்ட தருணங்களில்தான் உன் உண்மையான மாற்றம் நடந்தது. வெளியில் எதுவும் நகரவில்லை போல இருந்தாலும் உன் உள்ளத்தில் பெரிய சுத்திகரிப்பு நடந்தது. நீ யாருக்காகவும் இனி உன்னை சிறியவனாக உணர வேண்டாம். உன் பயணம் உன்னுடையது. உன் வேகம் உன்னுடையது. உன் நேரம் உன்னுடையது. மற்றவர்களின் வாழ்க்கையோடு உன்னை ஒப்பிடும் பழக்கம் இப்போது மெதுவாக உன்னிடம் இருந்து விலகுகிறது. அதுவே ஒரு பெரிய விடுதலை. சின்ன தங்கமே, உன் இதயம் இப்போது சற்றே இலகுவாக இருக்கிறதை நீ உணர்கிறாயா? அந்த இலகுவான உணர்வு தான் சரியான பாதையில் நீ நடக்கிறாய் என்பதற்கான அடையாளம். உன் உள்ளம் இனி எதிர்ப்பதில்லை, அது ஒப்புக்கொள்கிறது. ஒப்புக்கொள்ளும் இடத்தில்தான் அதிசயம் ஆரம்பிக்கிறது. நீ இதுவரை எதிர்பார்த்து காத்திருந்த விஷயங்கள் உன்னை சோதிக்க வந்தது போல தோன்றியிருக்கலாம். ஆனால் உண்மையில் அவை உன்னை தயார் செய்ய வந்தவை. நீ அதை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் வந்தபோது தான் அவை உன் வாழ்க்கைக்குள் சரியான வடிவத்தில் நுழையும்.
சின்ன தங்கமே, உன் மௌனம் இப்போது பலமாக பேச ஆரம்பித்திருக்கிறது. நீ எல்லாவற்றுக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதை உன் ஆன்மா புரிந்து கொண்டுவிட்டது. அமைதியாக இருப்பது தோல்வி அல்ல, அது ஒரு உயர்ந்த நிலை. உன் கண்கள் சில நேரம் காரணமில்லாமல் ஈரமாகலாம். அது துக்கம் அல்ல, அது உன் உள்ளம் தன்னை சுத்தம் செய்து கொள்ளும் ஒரு வழி. அந்த கண்ணீரில் கூட ஒரு ஒளி மறைந்திருக்கிறது. அந்த ஒளி உன்னை இன்னும் மென்மையாக்குகிறது. சின்ன தங்கமே, நீ நினைப்பதை விட வாழ்க்கை உனக்கு மிக நெருக்கமாக இருக்கிறது. அது தொலைவில் இல்லை, அது உன் அடுத்த எண்ணத்தில் இருக்கிறது. உன் அடுத்த நம்பிக்கையில் இருக்கிறது. உன் அடுத்த அமைதியான சுவாசத்தில் இருக்கிறது. நீ உன் மதிப்பை உன் கடந்த காலத்தால் தீர்மானிக்க வேண்டாம். உன் எதிர்காலம் உன் உள்ளத்தில் உருவாகிறது. அந்த உள்ளம் இப்போது உறுதியுடன் இருக்கிறது. அதனால் இனி வரும் நாட்கள் உன்னை பயமுறுத்தாது. அவை உன்னை வரவேற்கும். சின்ன தங்கமே, நீ இந்த உலகத்திற்கு ஒரு காரணத்தோடு வந்திருக்கிறாய். அந்த காரணம் இன்னும் முழுவதுமாக வெளிப்படாமல் இருக்கலாம். ஆனால் அது மறைந்துவிடவில்லை. அது சரியான நேரத்தில் உன்னை வழிநடத்தும். நீ அதை நம்பினாலே போதும். உன் வாழ்க்கையில் இனி வரும் சந்தோஷங்கள் சத்தமாக இருக்காது. அவை அமைதியாக வரும். ஆனால் அவை ஆழமாக இருக்கும். நீ சிரிக்கும் போது அது உன் முகத்தில் மட்டுமல்ல, உன் ஆன்மாவிலும் பிரதிபலிக்கும். சின்ன தங்கமே, உன் உள்ளம் இப்போது பாதுகாப்பாக இருக்கிறது. நீ தனியாக இல்லை. உன்னை வழிநடத்தும் ஒரு சக்தி உன்னுடன் நடந்து கொண்டிருக்கிறது. நீ அதை காண வேண்டிய அவசியம் இல்லை. உணர்ந்தாலே போதும். நீ இன்று வாசித்த இந்த வார்த்தைகள் நாளை உன் வாழ்க்கையில் ஒரு நினைவாக மாறும். அந்த நினைவு உனக்கு ஒரு உண்மையை சொல்லும். நீ அந்த நேரத்தில் சரியான இடத்தில் இருந்தாய் என்று. சரியான நிலையில் இருந்தாய் என்று. சின்ன தங்கமே, இனி உன் வாழ்க்கை உன்னை சோதிக்க வரும்போது கூட அது உன்னை உடைக்காது. அது உன்னை உயர்த்தும். நீ தயாராக இருக்கிறாய். உன் உள்ளம் தயாராக இருக்கிறது. அமைதியாக இரு. நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கை உன்னை நோக்கி மென்மையாக விரிகிறது. சின்ன தங்கமே, நீ இப்போது அமைதியாக இந்த வரிகளை ஏற்றுக்கொள்கிற தருணத்தில் உன் உள்ளம் ஒரு புதிய நிலைக்கு நகர்கிறது. அது சத்தமில்லாத பயணம். ஆனால் மிக ஆழமான மாற்றம் அப்படித்தான் நடக்கும். நீ வெளியில் எதையும் காட்ட வேண்டிய அவசியமில்லை. உன் உள்ளம் உணர்ந்தால் போதும். உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தாமதமாக நடந்தது போல தோன்றியிருக்கலாம். ஆனால் அந்த தாமதம் ஒரு தண்டனை அல்ல. அது உன்னை பாதுகாக்க எடுத்துக்கொண்ட நேரம். நீ தயாராகும் வரை சில கதவுகள் மூடப்பட்டிருந்தது. இப்போது அவை மெதுவாக திறக்க ஆரம்பித்திருக்கிறது. சின்ன தங்கமே, நீ இதுவரை எடுத்த முடிவுகள் எல்லாம் உன் அறிவால் மட்டுமல்ல, உன் உள்ளத்தின் வழிகாட்டுதலாலும் உருவானது.
அதனால் தான் சில முடிவுகள் கஷ்டமாக இருந்தாலும் பின்னால் நிம்மதியை கொடுத்தது. உன் உள்ளம் உன்னை ஏமாற்றாது. நீ யாரிடமும் சொல்லாத வலிகள் உனக்குள் இருந்தது. அவை உன்னை தினமும் சற்றே சற்றே சோர வைக்கும். ஆனால் இப்போது அந்த வலிகள் உன் மீது அதிகாரம் செலுத்த முடியாத நிலைக்கு வந்துவிட்டது. நீ அவற்றை புரிந்து கொள்ள ஆரம்பித்துவிட்டாய். புரிதல் வந்த இடத்தில் விடுதலை பிறக்கிறது. சின்ன தங்கமே, உன் மனம் இனி பழைய காயங்களை பிடித்து வைத்திருக்க விரும்பவில்லை. அது முன்னே பார்க்க விரும்புகிறது. அது புதிய அனுபவங்களை வரவேற்க தயாராக இருக்கிறது. இந்த மாற்றம் திடீரென்று வந்தது போல தோன்றலாம். ஆனால் இது நீண்ட நாட்களாக உன் உள்ளத்தில் உருவாகிக் கொண்டிருந்த ஒன்று. உன் வாழ்க்கையில் இனி வரும் நாட்களில் நீ சிலரை சந்திப்பாய். அவர்கள் உன் பாதையில் சிறிய விளக்குகள் போல இருப்பார்கள். அவர்கள் உன்னை வழிநடத்த வருவார்கள். சிலர் ஒரு வார்த்தை சொல்லி போவார்கள். சிலர் ஒரு செயல் செய்து போவார்கள். ஆனால் ஒவ்வொருவரும் உனக்கு ஒரு நினைவாக மாறுவார்கள். சின்ன தங்கமே, நீ இப்போது உன்னை நீயே குறை சொல்லும் பழக்கத்தை விட முயற்சி செய்கிறாய். அது எளிதல்ல. ஆனால் நீ அதற்கான முதல் அடியை எடுத்துவிட்டாய். உன்னை நீ நேசிக்க ஆரம்பித்த தருணத்தில் தான் உலகம் உன்னை வேறுபட பார்க்க ஆரம்பிக்கும். உன் சுவாசம் இப்போது ஆழமாகிறது. அது உன் உடலுக்கு மட்டும் அல்ல, உன் எண்ணங்களுக்கும் ஓய்வு தருகிறது. ஓய்வு கிடைத்த எண்ணங்கள் தெளிவாக மாறும். தெளிவான எண்ணங்கள் சரியான முடிவுகளை உருவாக்கும். சின்ன தங்கமே, நீ நினைப்பது போல வாழ்க்கை எப்போதும் கடினமாக இருக்க வேண்டியதில்லை. சில நேரம் அது மென்மையாகவும் இருக்கலாம். நீ அந்த மென்மையை அனுமதிக்க ஆரம்பித்துவிட்டாய். அதனால் தான் இப்போது உன் உள்ளம் சற்று லேசாக இருக்கிறது. உன் கடந்த காலம் உன்னை வரையறுக்காது. அது உன்னை உருவாக்கியது மட்டும்தான். இனி நீ யார் என்பதை நீ தீர்மானிக்கலாம். அந்த அதிகாரம் உன்னிடம் இருக்கிறது. அதை உணர்ந்த தருணத்தில் நீ உன் வாழ்க்கையின் பொறுப்பை எடுத்துக்கொண்டு விட்டாய். சின்ன தங்கமே, நீ இப்போது எதையும் நிரூபிக்க வேண்டிய நிலையில் இல்லை. நீ இருப்பதே போதும். உன் உண்மை நிலை தான் உன் அடையாளம். அதை மாற்ற வேண்டிய அவசியமில்லை. அதை ஏற்றுக்கொண்டாலே போதும். உன் மனம் இனி தேவையற்ற பயங்களை சேகரிக்காது. அது தேவையான நம்பிக்கைகளை மட்டும் வைத்துக்கொள்ளும். அந்த நம்பிக்கைகள் தான் உன்னை நாளைய நாளுக்கு அழைத்து செல்லும். சின்ன தங்கமே, சில நேரம் உனக்கு தனிமை தேவைப்படும். அது உன்னை தள்ளுபடி செய்யாது. அது உன்னை மீண்டும் உன்னிடம் கொண்டு வரும். அந்த தனிமையை நீ பயப்பட வேண்டாம். அது உன் நண்பன். உன் வாழ்க்கையில் இனி வரும் அமைதி சத்தமில்லாமல் இருக்கும். ஆனால் அது நீண்ட நாட்கள் நிலைக்கும்.